Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, கீதா துங்கா கிட்ட பேசிக்கிட்டு ஃபோனை கொண்டு போய் மீனாட்சி கிட்ட கொடுக்குறாங்க. அடுத்ததாக அபிராமியை பார்த்து, ஆன்ட்டி எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்ல, எதுக்குமா வெளியே போகிற, நீ போனால் உன் உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு கார்த்திக் சொன்னானே, எதுக்கும் நீ கவனமாக போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. நான் போகிறதே அந்த துங்காவை பார்க்குறதுக்கு தானேன்னு கீதா அவங்களோட மனசில் நினச்சிட்டே சரி ஆண்டின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கீதா வீட்டு வாசலில் போய் நின்று ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு துங்கா கிட்ட போகிறது கூட வருத்தமாக இல்லை, ஆனால் இந்த மாதிரி பாசமான ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறத நினைக்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டே போகிறாங்க. கீதா போகிறத கவனிச்ச ஐஸ்வர்யா, இவ எங்கே போறா, இவ ஒரு லெட்ரு வேற எழுதி வச்சிருந்தாளேன்னு சொல்லி அவங்க எழுதி வச்சிருந்த லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. ஐயையோ, இவ துங்காவை பார்க்கறதுக்காகவா போறா, இவ போயிட்டா தீபாவை கொல்ற பிளானை அந்த துங்கா கைவிட்டுருவானே, இப்போ என்ன செய்யறதுக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு கீதா ஒன்றும் ஷாப்பிங்காக போகல, அவ துங்கா கிட்ட தான் போயிருக்கான்னு சொல்லி அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. அதை படிச்சு அபிராமியும் ஷாக் ஆகுறாங்க. அந்த பொண்ணு எதுக்காக இப்படி பண்ணுனா, நம்ம குடும்பத்துக்கு நல்லது நினச்சி அவ இப்படி ஆபத்துல போய் மாட்டிக்க போறாளேன்னு சொல்லி அபிராமி ஃபீல் பண்ண, ஏங்க உங்களுக்கு தான் அந்த துங்காவை நல்லாவே தெரியுமே, அவர்கிட்ட நீங்க பேசி பார்க்க முடியாதான்னு மீனாட்சி ஆனந்த் கிட்ட கேட்க, இல்ல மீனாட்சி, அந்த துங்காவை பத்தி உனக்கு தெரியாது, அந்த ஆள் சென்னைக்கு வந்திருக்கதே இந்த கீதாவை கொல்றதுக்காகத்தான். அந்த கீதா அவரோட தம்பியை கொன்னுட்டாளாம், அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. இப்போ நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு, அவர் செய்யறது தான் செய்வார்னு ஆனந்த் சொல்றாரு. அதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியாதுல்ல அண்ணே, நம்ம அம்மாவோட உயிர் அந்த பொண்ணு காப்பாத்திருக்கா, அதனால நம்ம கண்டிப்பா உதவி பண்ணி தான் ஆகணும்னு அருண் சொல்றாரு. ஆமாப்பா, என்ன ஆனாலும் சரி அந்த கீதாவை நம்ம காப்பாத்தியே ஆகணும்னு சொல்லி அருண் கிட்ட அபிராமி கார்த்திக்கு கால் பண்ண சொல்றாங்க. அப்ப அவரும் கால் பண்றாரு. கார்த்திக்கும் அட்டன் பண்ணி பேச அபிராமி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. நான் ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லி தான் வச்சிருந்தேன், அதையும் மீறி அவங்க போயிருக்காங்க. சரிங்கம்மா, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் சரவணனுக்கு கால் பண்றாரு. சொல்லுங்க கார்த்திக்னு சரவணன் கேட்க, சார் அந்த துங்காவோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்க தானே செய்யுது, அதை ட்ரேஸ் பண்ணி அந்த ஆள் இப்போ எங்க இருக்காருன்னு என்கிட்ட சொல்ல முடியுமான்னு கார்த்திக் கேட்க, சரி கார்த்திக் நான் சொல்லுறேன்னு சரவணன் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அப்புறமா துங்கா இருக்கிற இடத்த காட்டுறாங்க. துங்கா ரொம்ப டென்ஷனா நிக்கிறாரு. என்னடா வரேன்னு சொன்ன அந்த சிரிக்கியை இன்னும் காணலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க கீதா வராங்க. வாடி வா, நான் உன்னதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். என் தம்பியை பெங்களூர்ல கொன்னுட்டு சென்னையில வந்து நீ சந்தோஷமா இருக்கிறியா? சிங்க மாதிரி இருந்த என் தம்பியை கொலை பண்ணி என்ன அனாதையாக்கிட்டு நீ இங்க வந்து நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சியா? நான் உன்னை கொலை செய்யறதுக்கு தாண்டி சென்னைக்கே வந்திருக்கேன். இன்னைக்கு நீ செத்தடின்னு துங்கா சொல்ல, உன் தம்பி என்ன நல்லவனா, அவன் என் தங்கச்சிக்கு செஞ்ச அநியாயத்துக்கு தான் நான் அவனை கொலை செஞ்சேன்னு கீதா சொல்ல, கீதாவோட கன்னத்திலே ஓங்கி அறையிறாரு. இங்க பாரு, நீ சொல்ற நீதி நியாயம் எல்லாம் இந்த துங்கா கிட்ட செல்லாது, உன்னை கொன்னாதாண்டி என்னோட ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி கத்தி எடுத்து குத்த போக அந்த இடத்துக்கு கார்த்திக் வந்து தடுக்கிறாரு. அப்புறமா அங்கே ஒரு ஃபைட் சீன் நடக்குது. ஃபைட் சீன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்த்திக் கீதாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாரு. இவன் எதுக்காகடா அங்கே வந்தான், இவளுக்கும் இவனுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக இவன் இவளை காப்பாத்துனான்னு சொல்லி துங்கா கன்ஃபியூஸ் ஆக, அண்ணன் எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, இவ கீதாவா இல்லை அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் எழுந்திருக்க முடியாம மயக்கத்தில் இருந்தாலே அவ கீதாவான்னு ஒரு ரவுடியால் கேட்க, இப்போ நம்ம முன்னாடி வந்து நின்னாலே இவ தாண்டா கீதா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, ஆனா அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோமே அவ யாருங்கிறது தான் எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சக்தி சொன்னதை பத்தி யோசிச்சு பாக்குறாரு. இவங்க கீதா இல்ல இவங்க தீபான்னு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு, டேய் உடனே ஐஸ்வர்யாக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து பார்க்க சொல்லுடான்னு சொல்றாரு. கார்த்திக் வீட்டில் எல்லாருமே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. கார்த்திக் போய் துங்காவை சந்திச்சானா கீதாவை காப்பாத்தினானான்னு சொல்லி பேசிட்டு இருக்க கார்த்திக் கீதாவோட வந்து இறங்குறாரு. ஏமா இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு அபிராமி கீதா கிட்டே கேட்க, சாரி ஆண்டி, எனக்கு உங்கள் குடும்பத்தை பார்க்கும்போது உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு தெரிஞ்சுது, அதனால தான் அப்படி செஞ்சேன்னு கீதா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, எப்படி தீபா எங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி உன்னோட உயிரும் எங்களுக்கு முக்கியம், இனிமேல் இந்த மாதிரி செய்யாதன்னு அபிராமி சொல்ல சரிங்க ஆண்டின்னு கீதாவும் சொல்கிறாங்க. அப்புறமா ஐஸ்வர்யாவுடைய ஃபோன் ரிங் ஆகுது. அவங்க வெளியே வந்து பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா மேடம் தானே, துங்கா அண்ணன் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் உடனே வாங்க, நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அடியால் ஃபோனை வைக்கிறாரு. இப்போ துங்கா எதுக்காக நம்மளை பார்க்கணுன்னு சொல்கிறான், ஒருவேளை எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ, அதுக்காக தான் நம்மளை வர சொல்கிறானோன்னு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டே திரும்பும்போது அங்கே அருண் நிற்கிறாரு. அருணை பார்த்தா ஐஸ்வர்யா ஷாக்காக இந்த எபிசோட் முடியுது.